வணக்கம். படித்ததில் பிடித்தது பகுதியில் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். திரு வே. இறையன்பு அவர்கள் எழுதிய 10,000 மைல் பயணம் என்ற நூலிலிருந்து இந்த பதிவு. காற்றில் புகையிலை. சீனத்தில் ஒரு கதையுண்டு. லூ மாநிலத்தின் கவர்னரிடம் தியான்ரா என்கிற அறிஞர் பணிபுரிந்து வந்தார். அவர் கவர்னர் தன்னை புரிந்து கொள்ளவில்லை, தகுதியான பணிகளை ஒதுக்கவில்லை என்று நினைத்தார். ஒரு நாள் அவரிடம் சென்று, தியான்ரா, நான் உங்களை விட்டுவிட்டு கொக்கை போல பறந்து செல்வேன் என்று சொன்னார். ஏன் என்று கவர்னர் கேட்டார். அதற்கு தியான்ரா, உங்களிடம் ஒரு சேவல் இருந்தது. அதன் சிவப்பு கொண்டை மிக அழகாக இருந்தது. அதன் கூரிய நகங்கள் அச்சுறுத்துபவை. எதிரிகளிடம் சண்டையிடும்போது துணிச்சலோடும் திரும்பி பார்க்காமலும் போராடும் தன்மை கொண்டது. உணவை பார்க்கும்போது தன் சக உறுப்பினர்களை அழைக்கும் கருணை கொண்டது. காலையில் கூவி மக்களை எழுப்பும் பணியை ஆற்றியது. அழகு, போர்த்தன்மை, துணிச்சல், கருணை, நம்பகத்தன்மை ஆகிய 5 குணங்கள் இருந்தும் தாங்கள் அதை கொன்று உணவாக்கி கொண்டீர்கள். ஏனென்றால் அது உங்கள் அருகிலேயே இருந்தது. ஆனால் வேறோர் இடத்திலிருந்து வந்த கொக்கு உங்கள் தோட்டத்தை பாழ்படுத்தியது. குளத்திலிருந்த மீன்களையெல்லாம் உண்டது. உங்கள் தானியத்தை கொத்தி தின்றது. சேவலுக்கு இருக்கும் 5 தகுதிகளில் எந்த தகுதியும் இல்லாத அதை உயர்வாக நினைத்து யாரும் அதற்கு கெடுதல் செய்யாமல் பார்த்து கொண்டீர்கள். ஏனென்றால் அது தூரத்திலிருந்து வந்தது. அங்கிருந்து சென்ற தியான்ரா வேறொரு இடத்தில் பிரதம மந்திரியாக ஆகி சிறப்பாக செயல்பட்டு அந்த நாட்டை முன்னேற்றினார். லூ மாநில கவர்னரோ அதற்காக வருந்தி வாழ்நாள் முழுவதும் தூக்கப்பட்டார். நாமும் அதை போலவே அருகில் இருக்கும் பல அரிய விஷயங்களை வசதியாக மறந்துவிடுகின்றோம். தினமும் பலர் புகைக்கிற புகையிலையில் கூட சரித்திரம் அடங்கியிருக்கிறது. புகையிலையை பற்றி ஹியூரான் இந்திய புனையியல் கதையொன்று உண்டு. பழங்காலத்தில் நிலங்கள் தரிசாக இருந்து மக்கள் பசியில் வாடிய போது இறைவன் ஒரு பெண்ணை மனித இனத்தை காப்பாற்றுவதற்காக அனுப்பி வைத்தான். அவள் உலகமெங்கும் பயணித்தாள். அவள் வலதுகரம் பூமியை தொட்ட இடங்களிலெல்லாம் உருளைக்கிழங்கு உதயமானது. இடதுகரம் தொட்ட இடங்களிலெல்லாம் இனிய மக்காச்சோள வயல்கள் உருவாயின. உலகம் செழிக்கத் தொடங்கிய போது அவள் அமர்ந்து ஓய்வெடுத்தாள். அவள் எழுந்தபோது ஓய்வெடுத்த இடத்தில் புகையிலை உருவானது. அதனால்தான் ஓய்வெடுக்கும் போது புகைக்கும் பழக்கம் உண்டானது. வெற்றிலையை பற்றியும் பூட்டான் நாட்டில் நிலவி வந்த கதையை அங்கு நான் சென்றபோது நேரில் கேட்க நேர்ந்தது. பூட்டான் நாட்டு மக்களிடம் மனித மாமிசம் சாப்பிடும் பழக்கம் இருந்தது. அதை தடுக்க புத்த துறவி பத்மவ சம்பவா வெற்றிலை போடும் பழக்கத்தை கற்றுக் கொடுத்தார். வெற்றிலை தோல், கொட்டைப்பாக்கு எலும்பு, சுண்ணாம்பு மூளை என்று உருவகப்படுத்தி சாப்பிடவும், அதனால் எச்சில் சிவப்பாவது குருதியை குறிப்பதாகவும் சொல்லிக் கொடுத்து அவர்களிடமிருந்த மனித மாமிச பழக்கத்தை போக்கினார். இன்று பூட்டானில் புத்த மடங்களில் வெற்றிலை பிரசாதமாகி இருக்கிறது.
புகையிலையும் பயணத்தால் பரவிய பயிர். புகையிலை அமெரிக்க கண்டத்தில்தான் முதலில் வளர்ந்தது. அங்கே இருந்த பழங்குடியினர் அதை பயன்படுத்தும் பல முறைகளை கண்டுபிடித்தார்கள். புகைப்பது, மெல்வது போன்ற உபயோகங்களுக்கு உட்படுத்தினார்கள். மாயா பிரிவைச் சேர்ந்தவர்கள்தான் அதை அதிக அளவில் உபயோகித்தார்கள். அவர்கள் பல நாடுகளுக்கு பரவிய போது ஆஸ்டெக் சாம்ராஜ்யத்தைச் சார்ந்தவர்களும் அதை உபயோகப்படுத்த ஆரம்பித்தார்கள். மாயாவிடமிருந்து புகைக்க கற்றுக்கொண்ட மற்ற பழங்குடியினர் அந்த புகையின் மூலம் தங்கள் கடவுள் வெளிப்படுவதாக நம்பினார். அங்கே பயணம் சென்ற மாலுமிகளுக்கு அது புதுமையாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. சர் வால்டர் ரேலே என்பவர்தான் முதன் முதலில் புகையிலையை 16ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இங்கிலாந்திற்கு கொண்டு வந்தார் என்கிற தவறான தகவல் அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டுவிட்டது. அவர் முதலாம் எலிசபெத் அரசவைக்கு அதை கொண்டு வந்தபோது பெரிய பரபரப்பு ஏற்பட்டது என்பதுதான் உண்மை. முதலில் புகையிலையை பற்றிய குறிப்பை எழுதியவர் கொலம்பஸ் தான். அரவக்கர்கள் அவருக்கு புகையிலையை பரிசாக கொடுத்தபோது அதை அவர் சில காய்ந்த இலைகள் என்று நினைத்து தூக்கி எறிந்து விட்டார். முதலில் புகைத்த ஐரோப்பியர் ரொட்ரிகோ டா ஜெரஸ் என்பவர். அவர் கொலம்பஸ் குழுவில் இடம்பெற்றவர். அவர் புகைத்ததை பார்த்ததும் அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் பயந்து புகார் செய்ததன் பேரில் 7 ஆண்டுகள் சிறையில் வாடினார். அவர் வெளியில் வந்தபோது ஸ்பெயின் நாட்டில் புகைப்பது வழக்கமாக இருந்தது. கொலம்பஸ் தான் பயணித்த புதிய தீவிற்கு டொபாக்கோ என்கிற பெயரையும் சூட்டினார். அமெரிக்கோ வெஸ்புகி 1499 அமெரிக்க கண்டத்திலிருந்த சிவப்பிந்தியர்கள் சில பச்சை இலைகளை வெள்ளை தூளோடு கலந்து உண்பதைக் கண்டார். அவர்கள் தங்கள் கழுத்தைச் சுற்றி 2 குடுவைகளை எடுத்துச் சென்றார்கள். ஒன்றில் இலையும் இன்னொன்றில் வெள்ளைத்தூளும் இருந்தது என்று எழுதியிருக்கிறார். ஜீன் நிக்கெட் என்கிற பிரெஞ்சு தூதர் போர்ச்சுகலிலிருந்து பிரான்சிற்கு புகையிலை விதைகளை அனுப்பினார். புகையிலை விதைகள் நுண்ணியவை. ஒரு அவுன்ஸில் 3 லட்சம் விதைகள் இருக்கும். அந்நாட்டு அரசி புகையிலை தன்னுடைய நெடுநாளிய தலைவலியை தீர்த்து வைத்ததாகச் சொல்லி அந்த புதிய தாவரத்திற்கு நிக்கோட்டியானா தூதரின் பெயரையே சூட்டினார். ஆனால் இன்று அது புகையிலையின் விஷச்சாரத்திற்கு பெயராக ஆகிவிட்டது. ஆரம்பத்தில் ஸ்பெயின், பிரான்ஸ், போர்ச்சுகல் ஆகிய நாடுகளில் அதை புனித செடி என்றே அழைத்து வந்தார்கள். ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த நிக்கோலஸ் மொனாடஸ் என்கிற மருத்துவர் புகையிலை 36 உடல் உபாதைகளை குணப்படுத்தும் என்று எழுதினார். புகையிலை 17ஆம் நூற்றாண்டின் பல இடங்களில் மருந்தாக கூட பயன்பட்டு வந்தது. 1660இல் எதிர்ப்பு சக்திக்காக புகையிலை லண்டனில் உபயோகப்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் அந்த நேரத்தில் புகையிலைக்கு எதிராக குரல் எழுப்பியது இங்கிலாந்தின் மன்னர் முதலாம் ஜேம்ஸ். அவர் புகையிலைக்கு எதிராக ஒரு புத்தகத்தை புனைப்பெயரில் எழுதி வெளியிட்டார், A Counter Blast to Tobacco. ஆனால் அவருக்கு சூனியக்காரிகளின் மீது அதிக பிடிப்பு இருந்தது. அவரை மகிழ்விப்பதற்காகவே சூனிய கிழவிகளை மையமாக கொண்ட மேக்பத் நாடகத்தை ஷேக்ஸ்பியர் எழுதி அவர் முன்பு அரங்கேற்றினார்.
ஜப்பானில் போர்ச்சுகல் மாலுமிகளால் புகையிலை அறிமுகப்படுத்தப்பட்டது. அங்கு ஒரு காலகட்டத்தில் விலைமகளிரின் சங்கேத வார்த்தை புகைக்க வேண்டுமா என்று கேட்பதாக இருந்தது. அமெரிக்காவில் 1670இல் ஆப்பிரிக்கர்களை அடிமைப்படுத்தி புகையிலை பயிரிடப்பட்டது. வர்ஜீனியாவில் புகையிலை கரன்சி நோட்டுகளுக்கு இணையாக பயன்படுத்தப்பட்டது. உள்நாட்டுப் போரின் போது சிகரெட் ஆண்மைக்கு அடையாளமாக்கப்பட்டது. 1883 வரை அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் வருவாயில் 1/3 பங்கு புகையிலின் மீது விதிக்கப்பட்ட வரியால் கிடைத்தது. நல்ல விஷயங்கள் மட்டுமல்ல, கெட்ட விஷயங்களும் பயணத்தால் பரவிவிடுவது தவிர்க்க முடியாததாகி விடுகிறது. அப்படி பரவிய ஒரு இலை இன்று உலக பொருளாதாரத்திலும் உடல்நலச் சீர்கேட்டிலும் முக்கிய இடத்தை பிடித்து கொண்டது. ஒவ்வொரு ஆண்டும் 54 லட்சம் பேர் புகையிலையின் காரணமாக இறக்க நேரிடுகின்றது. போரில் இறப்பவர்களைக் காட்டிலும் புகையிலையால் மடிபவர்கள் அதிகம் என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. படித்ததில் பிடித்தது பகுதியின் மூலமாக மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.